வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த விக்கிரவாண்டி அந்த நியூஸ் குழந்த மரணம் கேள்விப்படுறதே ரொம்ப மன பாரமாக இருக்குங்க. ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியும்னு கூட எனக்கு தெரிலைங்க. ஆனால் இனியும் அந்த மாதிரி வந்து இழப்பு அப்படிங்கிறது இழப்பு தாங்க. அது அந்த குழந்தைக்கு அந்த நியூஸ் கேள்விப்படுற ஒரு ஒருத்தருக்குமே அந்த தவிப்பு துடிப்பு எல்லாமே இருக்குங்க. அவ்வளோ வேதனையாக இருக்குங்க. ஸோ தயவு செஞ்சு பள்ளிக்கூடத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. அவங்க சில டீச்சர்ஸ்லாம் ரொம்ப கோபமான கேரக்டராக இருக்காங்க, அடிக்கிறாங்க, கோவத்தில் அடிச்சிட்டேன் அது இதுன்னெலாம் வந்து வர மாதிரி இருக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள்னாலும் பாப்பாவோ தம்பிக்கிட்டேயோ தயவு செஞ்சு கேளுங்க, டெய்லியும் பேசுங்க, என்ன கொண்டு போகிறாங்க என்ன நடக்குது அப்படின்னு கேளுங்க. ஹோம்ஒர்க் பண்ணலையா அப்படிங்கிறத வந்து அவங்க டேரெக்டாக நீங்களே இன்வால்வ் ஆகுங்க. குழந்தைகிட்ட போய் சொல்லி அனுப்பிச்சி விடாதீங்க. அவங்கள போய் சமாளிக்கட்டும் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டோங்கிறதுனா அது சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. ஒரு நாள் அடிக்கிறாங்க மிரட்டுறாங்கனாவே அடுத்த நாள் தயவு செஞ்சு பேரண்ட்டு போய் நம்ம கேட்டால் தாங்க அடுத்த நாள் வந்து அவங்க அடிக்கிறதுக்கோ மிரட்டுறதுக்கோ யோசிப்பாங்க. அப்படி தப்பு இருக்குன்னா நம்மக்கிட்ட சொல்ல சொல்லுங்கள். தயவு செஞ்சு எதுவுமே வந்து விட்டுட்டு பின்னாடி வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமுமே கிடையாதுங்க. தயவு செஞ்சு நம்ம வந்து ஸ்கூலுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் எல்லா பொழப்பும் போயிட்டு போ உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்க போகிறோம், கண்டிப்பாக போய் தான் ஆகுவோம். ஒரு விசேஷம்னா போகாமல் இருக்க போகிறோம், கண்டிப்பாக போய் தான் ஆகுவோம். அந்த மாதிரி ஸ்கூலுக்கும் வந்து வாரத்தில் ஒரு நாளோ அல்லது மாதத்துல ஒரு நாளோ கன்ஃபார்ம் விசிட் அடிங்க. அங்கே வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னா தயவு செஞ்சு ஸ்கூலை மாற்றிடுங்க. ஸோ அங்கே இருக்கிற குறைய அட்ஜஸ்ட் பண்ணி நான் இப்படி தான் இருப்பேன், நான் அப்படி தான் படிப்பேன், இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்காதீங்க. கஷ்டங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருக்கிறது தாங்க. ஆனால் அந்த கஷ்டம் பிள்ளையோட எதிர்காலம், பிள்ளையே இல்லைன்னா அப்புறம் என்னங்க வாழ்க்கை, என்னங்க போய் வாழ்கிறது? எல்லார் வீட்லேயும் தாங்க குழந்த இருக்குது, எல்லாருமே தாங்க, யாருங்க நம்ம இந்த குழந்த தாங்க அடுத்த நம்மளுக்கு எதிர்காலமே, நம்ம நம்மளோட வாழ்க்கையே அவங்க தானுங்களே. அது யாராக இருந்தால் இருக்கட்டுமே, எந்த குழந்தையா இருக்கட்டுமே, எல்லாருமே குழந்தை தானுங்களே. நம்ம கண் முன்பின் தெரியாத ஒருத்தர் நமக்கு உதவி பண்ணுறாரு, அவரும் ஒரு காலத்தில் குழந்தையா இருந்தவர் தானுங்களே. அப்போ அந்த எண்ணம் எல்லாமே குழந்தை அப்படிங்கிறது அப்படி தானுங்களே. ஸோ அதனால் தயவு செஞ்சுங்க ஸ்கூலில் வந்து தயவு செஞ்சு விசிட் பண்ணுங்கள். ஏதாவது ரொம்ப அந்த ஸ்கூலோட வீடியோலாம் பார்க்குறப்போ அவ்வளோ மோசமாக இருக்குங்க. ஸ்கூலுக்குள்ளே பார்த்தோன்னா அவ்வளோ மோசமாக ஒரு க்ளீனிங் கிடையாது, ஒரு அடிப்படையான விஷயங்கள் கூட ஒரு பராமரிப்பு இல்லாமல் வச்சுருக்காங்க. ஸோ அதில் நம்ம எப்படி இதை இவ்வளோ தூரம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ குழந்தைங்க இன்னும் படிச்சுட்டு இருக்காங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க. குழந்தைங்க வந்து எல்லாமே பெரிய இதெல்லாம் கிடையாது, சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஆனால் சொல்லித்தர ஆசிரியர்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சவங்க, விவரமானவங்க, மெச்சூர்டுங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு ஸ்கூல் விசிட் பண்ணுங்கள், கவனக்குறைவாக விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு பாதுகாப்பாக இருங்க. குழந்தைங்களுக்கு எதுவும் விவரம் தெரியாதுங்க. தயவு செஞ்சு இது கொஞ்சம் பாருங்கள்.